ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இறால் கிரேவி செய்கிறாங்க. அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கிறாங்க. கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்க்குறாங்க. இன்றைக்கி 3/4 கிலோ போல் இறால் எடுத்திருக்காங்க. அதுக்காக 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. அது கூடவே 3 பச்சை மிளகாவும் கீரி சேர்த்துக்கிறாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதம் வரளவு வதங்கினா போதும். ரொம்ப கருகி போனால் டேஸ்ட் நல்லா இருக்காது. அது கூடவே தக்காளி சேர்த்துக்கிறாங்க. தக்காளி இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் இதெல்லாம் இப்போ இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க பிராணையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த மசாலாவும் உப்பும் அதில் நல்லா அப்சர்வ் ஆகிற மாதிரி நல்லா கொதிக்கட்டும். இந்த கிரேவி ரைஸுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்க்காம தான் செய்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துக்கும் போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா நம்ம கிரேவி ரெடி ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நல்லா தண்ணி சுண்டி நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்ததும் நீங்கள் மல்லி இலை தூவி சர்வ் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.